எங்கள் ஊரில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திரை கட்டி போடுவாங்க அப்போம்லாம் முன்னாடிலாம். அப்போம்போது பார்க்கும்போது விஜயகாந்துக்கு வந்து ஓப்பனிங்கில் என்ட்ரன் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் வருவார். அப்போ பத்து இருபது பேர் ஒன்று போல் கையில் சூடத்தை வச்சு கேப்டன் வரும்போது ஆரத்தி எடுக்கிற மாதிரிலாம் செய்வாங்க.
அவர் அவருடைய நினைவிடத்துக்கு போன எல்லாருக்குமே கட்டாய உணவு உண்டு சார். அவர் அவர் இந்த உலகத்தை விட்டு தான் சார் மறைஞ்சாரு. ஆனா அந்த ஏழை மக்களை விட்டு இன்னும் மறையல சார்.
பக்கா மாஸ் படம். சின்ன வயசுல பார்த்தது, இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் தேட்டரில் பார்க்குறது ரொம்ப பக்கா மாஸ்.
படம் நல்லா இருக்கானே.
பக்கா மாஸ் சார்.
Theatre house full. புது படம் ரிலீஸ் ஆன அந்த விஜய் படம், அஜித் படம், இந்த படம் வந்தால் தான் கூட்டம் வந்தால் பார்த்துருக்கேன். ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு, முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு கூட்டத்தில் இந்த இதில் நான் பார்த்துருக்கேன். படம் ரொம்ப சூப்பர். கூட்டமும் அதுக்கு தக்கன டிக்கெட் கிடைக்காத அளவுக்கு ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓகே. அவரை மாதிரி யாருமே வர்றதுக்குள்ள வாய்ப்பு இல்லை. இது இன்னும் இன்னும் சொல்லணும்னா அவர் என்னோட குலதெய்வம், அவ்வளோதான்.
கேப்டனே மறுபடியும் மறுபிறவி எடுத்து வந்த மாதிரி பார்க்குறோம். கேப்டன் என்றைக்குமே ஒரே ஒரு கேப்டன், ஒரே எம்ஜிஆர், ஒரே கேப்டன் தான்.
இது என்னோட நண்பன். நானும் இவனும் பள்ளி பருவத்திலிருந்து அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் விஜயகாந்த் விஜயகாந்த் ரசிகர் தான். படம் தலைவருக்கு வந்து வெற்றிகரமான படம், நூறாவது படம் இது. அந்த நூறோட அதிகமாக பார்த்துருக்கோம் நாங்கள் இந்த படத்தை. அதில் சொல்றதுக்கு நாங்கள் இப்போ பெருமிதம் கொள்கிறோண்ணே.
கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றதுக்கு பத்து ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க, கண்ணு தெரியாதவங்களுக்கு பண்ணுங்க, நடக்க முடியாதவங்களுக்கு பண்ணுங்க. இப்படித்தான் நான் சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பேன். அதனால என்னை யாருமே எங்க வீட்லயே ஜாஸ்தி கோயிலுக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. எல்லா தெய்வமும் ஒண்ணுதான் அப்படிமே. நான் எனக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. நான் எல்லாத்தையும் வெறுக்கிறவன். எனக்கு ஒண்ணுதான். என்னை பொறுத்த மட்டும் நம்ம என்ன தமிழ்நாடை கேட்க போறோமா, இல்ல ஆந்திராவை கேட்க போறோமா, இந்தியாவை கூடுன்னு கேட்க போறோமா? ஆண்டவன் இல்லையே. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளை குட்டிகள் நல்லா இருக்கணும், நம்மளை சேர்ந்தவங்க நல்லா இருக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல உடல்நிலை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணும் தான் கேட்க போறோம் தெய்வத்துக்கிட்ட. வேற என்ன கேட்க போறோம்? எல்லா மக்கள் எல்லா ஊரையும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு வரேன். சரி, நம்ம இருக்கிற காலத்து வரைக்கும் நம்ம என்ன பண்ணணுமோ அந்த மக்களுக்கு நல்லது பண்ணணும். மாவட்ட வாரியாக முதியோர் இல்லம் அமைச்சு தருவேன் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த தேர்தல் அறிக்கையில் இருக்கு. அதை அரசாங்கம் கவனிக்கணும். அரசாங்கம் கவனிக்க தானே இல்லை. அரசாங்கம் என்ன, எங்க இருக்கீங்க? உங்க ஊர் இது தேனாம்பேட்டை. வணக்கம் வணக்கம். ம் நான் சும்மா இன்னைக்கு எல்லாரையும் பார்க்கணும்னு எங்க எங்கேயோ சொன்னாங்க. வேணாம், முதியோர்களை போய் பார்ப்போம். சொந்த ஊர் மதுரைங்களா? சரி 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 சரிங்கம்மா. இந்த வந்து எல்லாரையும் பார்த்துட்டு திருச்சியில எங்க?
தென்னூர். ஆ சரி. என்ன தெரியுதுங்களா? படத்துல தான் அதான் விஜயகாந்த் பேரு. படம் பார்த்துருக்கீங்களா? சரி, நான் எல்லாரையும் பார்த்துட்டு வரேன். அப்புறம் இடையில அங்கே கூட்டு வச்சு பேச வணக்கம்.
இருக்கீங்களே, அது எனக்கு போதும். என்னையும் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நாலு பேர்த்துக்கு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அந்த தர்மத்தில் நான் தெரிவேன். நான் மறைஞ்சிட்டேன்னு நினைக்கிறீங்களா? நான் மறையல, உங்களை விட்டு போக மாட்டேன். என் மக்கள் மனதில் எப்பவும் நான் இருப்பேன். அந்த தெய்வத்தோடையும் என் மக்களோடையும் இணைந்திருப்பேன்னு சொன்னேன். நான் இணைந்து இருப்பேன், உங்களோடு தான் இருப்பேன் என்று சொல்றேன். மக்களே சொல்லுவேன்.
சுந்தர் நாச்சியாபுரம் சார்.
எங்க படத்துக்கு வந்திருக்கீங்களா? என்ன படத்துக்கு?
ஆமாம் சார். கேப்டன் பிரபாகரன் படம் சார்.
சரிம்மா, கேப்டன் சாரை பத்தி ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
ஆ தெரியும் சார். அவர் நிறைய ஏழை எளியவங்களுக்கு உதவி செய்வார் சார். அவர் அவருடைய நினைவிடத்துக்கு போனால் எல்லாருக்குமே கட்டாய உணவு உண்டு சார்.
சரிம்மா, அவர் இப்போ மறைஞ்சதை பத்தி என்னம்மா நினைக்கிறீங்க?
அவர் அவர் இந்த உலகத்தை விட்டு தான் சார் மறைஞ்சாரு. ஆனால் அந்த ஏழை மக்களை விட்டு இன்னும் மறையல சார்.
பக்கா மாஸ் படம். சின்ன வயசுல பார்த்தது, இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் தேட்டரில் பார்க்குறது ரொம்ப பக்கா மாஸ்.
கேப்டன் படம் நல்லா இருக்கானே?
பக்கா மாஸ் சார். இதுக்கு மேலே என்ன சொல்ல, இதுக்கு மேலே எப்படி இருந்துச்சு படம்?
படம் எப்படியா இருந்துச்சு தம்பி?
சொல்லு, தலைவர் எப்படி இருந்தாரு?
நல்லா இருந்துச்சு.
ஸோ அங்கே வரேன்.
ஐயா, ப்ளஸ் டூ படிக்கும்போது இந்த படத்தை ஆனந்த் தியேட்டரில் பார்த்தோம். அதை விட இப்போ டிஜிட்டலில் எடுத்திருக்காங்க கேப்டன் பிரபாகரன். இந்த படத்தை மாதிரி மற்ற கேப்டன் படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணணும்னு ரொம்ப தாழ்மையாக வேண்டிக்கிறோம். கேப்டனே மறுபடியும் மறுபிறவி எடுத்து வந்த மாதிரி பார்க்குறோம். கேப்டன் என்றைக்குமே ஒரே ஒரு கேப்டன், ஒரே எம்ஜிஆர், ஒரே கேப்டன் தான்.
நான் இந்த மாரியப்பண்ணே, இராஜபாளையம்.
எந்த ஊரியா? சரி, அப்ப எங்க வந்திருக்க?
நான் படம் பார்க்க வந்திருக்கேனே, கேப்டன் பிரபாகரன் படம் பார்க்க.
என்ன படம்? படம் பார்த்துருக்கியா? எப்படி இருக்கு?
நான் சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன்.
சரியா,
நல்லா வசனம் வசனம் நல்லா ஃபைட்டு நல்லா இருக்கும். நல்லா வசனம் நல்லா பேசுவாப்புல.
படம் பார்த்தோன்னா எப்படி இருக்கு படம்?
படம் நல்லா இருந்துச்சு. முத முத நான் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு.
இப்போ படம் இப்போ தலைவர் இருக்கு இல்லாத போது படம் வந்திருக்கு, அவர் எப்படி இருக்காரு?
நல்லா ஆள் இளவட்ட மாதிரி இருக்காரு.
பார்த்தோன்னே உங்களுக்கு எப்படி இருக்கு? அவரை பார்த்தோன்னே
எனக்கு ரொம்ப இப்போ பழைய பழைய பார்த்த மாதிரி இருக்கு.
பழைய ஞாபகம்லாம் வருதா?
ஆ, பழைய ஞாபகம்லாம் வருது.
தலைவர் கேப்டன் ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
வந்திருக்கீங்க, என்ன படம்?
இது படம் பார்க்க வந்திருக்கேன். கேப் கேப்டன் பிரபாகரன்.
படம் எப்படிமா இருக்கு?
செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா நடிச்சிருக்காங்க.
கேப்டன் விஜயகாந்த் எப்படி நடிச்சிருக்காரு? ஃபைட் சீன் எப்படி இருக்குமா?
செம்மையா சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
அவரை மாதிரி யாருமே வர்றதுக்குள்ள வாய்ப்பு இல்லை. இதுக்கு இன்னும் இன்னும் சொல்லணும்னா அவர் என்னோட குலதெய்வம், அவ்வளோதான். என்னோட குலதெய்வம் அது அவர்.
இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு. முப்பத்தி நாலு வருஷம் கழிச்சு திருப்பி ரொம்ப சந்தோஷம்.
கேப்டனை பார்த்தா எவ்வளோ?
நான் கேப்டனோட தீவிரமான ரசிகன், தொண்டன். மக்களுக்கு கேப்டன் எவ்வளவோ நல்லது செஞ்சிருக்கார். இந்த நாட்டிலே கேப்டன் ரசிகன் சொல்வதற்கு நான் பெருமைப்படுகிறேன். இந்த கேப்டன் பிரபாகரன் வெளியேறணும்னு நான் சின்ன பையன், ஒரு பத்து வயசு பையன். அப்போல்லாம் நான் திருமண வீடுகளே டிவி எடுத்து டெக்கு படம் போடுவாங்க. அதை ஆர்வத்தோட மக்களோட மக்களை பார்த்தேன். இதை மாதிரி படங்களே ஓடி ஓடி பார்த்தோம். பார்க்க அப்போ இது மாதிரி தேட்டரில் பார்க்க வாய்ப்பில்லை. இப்போ எனக்கு அதை பார்க்க வாய்ப்பு கிடைச்சது. இதே மாதிரி படம் தமிழ் உலகத்திலே யாரும் எடுக்க முடியாத படம், நடிக்க முடியாத படம். இதை மாதிரி படம் இன்னொரு தலைமுறைகள் பார்க்க வாய்ப்பு கிடைக்காது. அதனால் இப்போ உள்ள தலை தலைமுறைகள் இதை ஒரு படத்தை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். திரையுலகத்தில் இது மாதிரி படத்தை கருத்துள்ள படத்தை எடுக்க வேண்டும். அதுதான் மக்களோட கோரிக்கை. கேப்டனோட நாங்கள் இழந்திருக்கிறோம், வருத்தப்படுறோம், வேதனைப்படுகிறோம். இதை மாதிரி இன்னொரு மனிதர்களை பார்க்க முடியாது. அதனால் நாங்கள் வருத்தத்தோட நன்றி சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.
கே கேப்டன் பிரபாகரன் மாதிரி யாரும் வர முடியாது. வேறு விஜயகாந்த் மாதிரி யாரும் இருக்க முடியாது. அதுக்கு பேக்கரி மன்னன்ல பேர் போனவர். எம்ஜிஆருக்கு எம்ஜிஆர் அடுத்து கேப்டன் பிரபாகரன் தான் மெயின். ஓகே.
படம் சூப்பராக இருக்குண்ணே. அப்போ உள்ள காலகட்டத்துக்கு இப்போ உள்ள காலகட்டத்துக்கு உள்ள வித்தியாசத்தை அப்போவுமே ஆர்கே செல்வமணி வந்து சூப்பராக எடுத்திருக்காரு. நல்லா விஜயகாந்த் வந்து நல்லா நடிச்சிருக்காரு. நாங்களாம் சின்ன வயசுலேருந்தே விஜயகாந்த் ரசிகர் தான். இப்போ படம் சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்துருக்கோம். ஃபோர் கேல நல்லா டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் நல்லா இயக்கியிருக்காங்க. நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. எல்லாரும் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குங்க. கூட்டமே பயங்கரமாக இப்போ தெறிக்க விட்டுருக்காப்புல விஜயகாந்த். இது வரைக்கும் நானும் சின்ன பிள்ளைலேருந்து படம் பார்த்துருக்கேன். ஆனால் முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு திரும்ப இந்த படம் வரும்போத தெறிக்க விட்டாப்புல. வசனம் கிசனம் எல்லாம் பக்காவாக இருக்குது. எலெக்ஷன் டயத்தில் எங்களுக்காண்டி புலன் விசாரணை, சத்திரியன், மாநகர காவல் இந்த மாதிரி படத்தை எலெக்ஷனுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி, ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி ரிலீ ரீரிலீஸ் பண்ணாங்கன்னா இன்னும் விஜயகாந்தோட மவுசு குறையாம தெறிக்க விடா தெறிக்க விடாப்புல இருக்கும்.
கூட்டம் எப்படிண்ணே இருக்கு தேட்டரில்?
கூட்டம் பயங்கரமாக இருக்குங்க. இதுக்கு மேலே இதுக்கு மேலே கூட்டத்தை நான் இது இப்போ கூட நான் எந்த தேட்டரையும் பார்த்ததில்ல. நான் இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன். புது படம் தேட்டர் ஹவுஸ் ஃபுல்லு.
தேட்டருக்கு ஹவுஸ்ஃபுல்லா?
புது படம் ரிலீஸ் ஆனால் இந்த விஜய் படம், அஜித் படம், இந்த படம் வந்தால் தான் கூட்டம் வந்தால் பார்த்துருக்கேன். ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு கூட்டத்தில் இந்த இதில் நான் பார்த்துருக்கேன். படம் ரொம்ப சூப்பரு. கூட்டமும் அதுக்கு தக்கன டிக்கெட் கிடைக்காத அளவுக்கு ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வாரம் பத்து பதினஞ்சு நாள் கூட ஓடிக்கிட்டு தான் இருக்கும்.
அப்படியே
கேப்டன் கேப்டன் தான்.
கேப்டன் மிஞ்ச வேறு எந்த நடிகரும் இல்லை. என்றைக்குமே கேப்டனை அடிச்சுக்க முடியாது. இன்னும் மாநகர காவலர் சத்திரியன் ரீ ரிலீஸ் எதிர்பார்க்குறோம். கூட்டமும் நல்லா நல்ல கூட்டம். கேப்டன் ரசிகர் எல்லாம் வந்திருந்தாங்க. படம் நல்லா சிறப்பாக நல்லா இது பண்ணியிருந்தாங்க, ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க தேட்டர் நிர்வாகம். இந்த தேட்டருக்கு சித்ரா சினிமா தேட்டருக்கு வந்திருக்கோம். நல்லா சிறப்பாக இருந்துச்சு படம்.
கூட்டம் எப்படின்னு இருக்கு?
கூட்டம் சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் நல்லா எல்லாம் ரசித்து பண்ண கொண்டாடணும். சூப்பரு. இன்னும் சத்திரியனை எதிர்பார்க்குறோம். சத்திரியன் புலன் விசாரணை எதிர்பார்க்குறோம். அடுத்த ரீ ரிலீஸு ரொம்ப மிஸ் பண்ணுறோம். கேப்டன் என்றைக்கும் மறக்க மாட்டோம். என்றைக்கும் எங்கள் ஆதரவு கேப்டனுக்கு இருக்கும். நன்றி.
படம் வந்து என்னைக்கு அசைக்க முடியாது. புரட்சி கலைஞர் விஜயகாந்தை வந்து என்ன எந்த எந்த காலத்தை அசைக்க முடியாது.
ஆ
அவர் ஒரு சென்னை எம்ஜிஆர் தான்.
படம் எப்படிண்ணே இருக்கு?
அவர் அவர் நெஞ்சுக்குள்ளேயே இருக்கார், எங்களுக்கு நெஞ்சிலே இருக்கார் அவர் எங்களுக்கு.
ட்ரெயின் ஓரமாக வந்துருக்கு. இங்கிட்டு ஓரமாக வந்துருக்கு, வண்டி வருது. ஆ
திரை உலகத்தில் அவர் நடித்த படத்தில் எதுலேயுமே குறையில்லை. கேப்டன் முகத்தை நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
படம் எப்படிண்ணே இருக்கு?
அருமையாக இருக்குது,
படம் கூட்டம் எப்படிண்ணே இருக்கு?
அருமையாக இருக்குது கூட்டம், நல்ல செழிப்பு படம், அருமையான படம்.
ஆ சரிண்ணே, ஓகே.
இதை நாங்கள் திரும்ப திரும்ப பார்த்தாலும் சரி சலிக்காது எங்களுக்கு.
சரிண்ணே, இப்போ தேட்டர் ரிலீஸ் பண்ணாலும் பார்ப்பீங்களா?
ஒத்த ஊரில் பார்ப்போம். கேப்டன் நாங்கள் அயக்காத ஆள் நாங்கள்.
ஏ ராமலிங்கபுரத்துலேருந்து. அங்கே கேப்டன் ரொம்ப ரசிகர். அதனால் படம் எங்கே போட்டாலும் பார்த்துடணும் அப்படின்ட்டு இருந்தோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒய்ஃபு வீட்டில் எல்லாரும் சொல்லியிருந்தாங்க, நான் எங்கே போட்டாலும் பார்க்கணும் அப்படின்ட்டு. அதை நம்ம ஏரியாவில் எங்கேன்னு விசாரித்தோம், அங்கே இருக்குன்னு சொன்னாங்க. அதான்.
படம் சின்ன பிள்ளையில பார்த்துருப்பீங்க, இப்போ திருப்பி பார்க்க வந்திருக்கீங்க, எப்படிண்ணே இருக்கு உங்களுக்கு அந்த ஃபீலிங்?
ஆமாம், ஃபீலிங்கு கொஞ்சம் அந்த ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. சரி.
கேப்டன் இறந்ததுக்கப்புறம் மறுபடியும் திரையில அவரை பார்க்க போறீங்க, அது ஒரு எப்படி உங்களுக்கு அந்த மாதிரி?
ஆ ஆமாம், அது ஒரு ஃபீலிங்காக தான், அது ஆவலாக இருக்குது.
அவரை பார்க்குறதுக்கு தான் ஆவலாக வந்திருக்கேன் சார்.
கேப்டன் பார்க்குறதுக்கு அவ்வளோ வந்திருக்கீங்க.
கண்டிப்பாக.
அவர் இல்லாத போது அந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ ஃபீலிங் இருக்கும்?
எப்பயுமே அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் அவர் படத்தைன்னா ரொம்ப விரும்பி பார்ப்போம் நாங்கள் எல்லாரும்.
அவர் படம் பார்க்க வந்தா சந்தோஷமா இருக்குமா?
ரொம்ப சந்தோஷம் சார். சரி.
சங்கருங்க, அவர் பேர் மாரிமுத்து. நாங்கள் சேத்தூர்லேருந்து வரோம். ம் நாங்கள் வந்து விஜயகாந்தோட தீவிர ரசிகர்கள். கேப்டன் பிரபாகரன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் ரிலீஸ் ஆச்சு. அப்போ வந்து நாங்கள் சின்ன பிள்ளையில இருந்தோம். நாங்கள் தேட்டர்லேயும் அந்த மாதிரி படங்கள் பார்த்தோம். ஆனால் இப்போ ரிலீஸ் பண்ணுறது வந்து அது பெரிய விஷயம், சரிங்களா? அப்படிங்கிற அந்த படத்தை பார்க்குறது வந்து எங்களுக்கு வந்து அது வந்து கேப்டனை நாங்கள் திரும்ப பார்க்குற மாதிரி, முப்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு அப்புறம் நாங்கள் திரும்ப பார்க்குற மாதிரி அது வந்து. ஆனால் அவரை மாதிரி ஒருத்தரை பார்க்குறது பெரிய விஷயம். அது எப்படி சொல்கிறது தெரியல. அவரை மாதிரி ஒரு மனிதர் ஒரு மனிதர் அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பார்க்கறது
அவர் இல்லாத போது இப்போ அந்த படத்தை பார்க்க போறீங்க, எப்படின்னு இருக்கு? கேப்டன் இருக்கும்போது கேப்டன் படம் ஓகே, அவர் இறந்ததுக்கப்புறம் அவரை பார்க்க போறீங்க தெரியல மறுபடியும் எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ நிஜமாக பார்த்த மாதிரி தான் அவர் பார்க்க அவர் பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு அவர்.
திரும்ப நாங்கள் பார்த்தாலுமே, திரையில பார்த்தாலுமே நாங்கள் வந்து ஒரு சுழி கண்ணீராடு விடுவோம். கண்ணீர் வரத்தான் செய்யும். ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு விவரம் தெரிஞ்சு நாங்கள் அந்த மாதிரி இருந்துட்டோம்.
அவர் நடித்த எல்லா படமும் மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆகணும்னு எங்களுடைய விருப்பம்.
இல்லை, நீங்க கேப்டன் பிரபாகரன் சின்ன வயசுல பார்த்துருப்பீங்க, நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்துருப்பீங்க, இப்போ குழந்தை சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ எப்படின்னு இருக்கு டிஃபரெண்ட் அதுக்கு இருக்கும்?
ஆமாம், நாங்கள் இப்போ தான் பார்க்க போகிறோம். இது நல்ல படங்கிறதுனால குழந்தைகளோடு வந்திருக்கோம். இன்னும் நாங்கள் போய் இதெல்லாம் பார்க்காத பிள்ளைங்கள்லாம் பார்க்க சொல்லுவோம்.
இப்போ கேப்டன் வந்து உயிரோட இருக்கும்போது கேப்டன் பிரபாகரன் பார்த்தீங்க, இப்போ அவர் இல்லாத போது இந்த படம் வந்திருக்கு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இன்னும் அதான் சொல்கிறோம்ல, இன்னும் எல்லா படமும் அதே மாதிரி ரீ ரிலீஸ் ஆகணும்
கேப்டனை பார்க்க போற சந்தோஷம் இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக.
அந்த அம்மாட்ட கொடுங்க.
ம்.
நான் கேட்குறேன், அப்படியே பதில் சொல்லுங்க. எங்க ஊர்ந்து மாறீங்க?
சார். சுந்தராச்சாரத்துலேருந்து வரேன் சார்.
சரிம்மா, இப்போ கேப்டன் பிரபாகரன் படம் பார்க்க வந்து முன்னாடி பார்த்துருக்கீங்களா படத்தை?
நான் நிறைய பார்த்துருக்கேன் சார்.
சரிம்மா, இப்போ அவர் இறந்ததுக்கப்புறம் இப்போ தேட்டரில் போய் படம் பார்க்க போறீங்க, அதனால உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
அவர் இல்லை, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அவர் பிறந்தநாள் கூட நாங்கள் கேக் வெட்டணும்னு இருக்கோம் சார்.
அந்த அளவுக்கு அவர் மேல உங்களுக்கு பற்று அதிகமா இருக்காமா?
ஆமாம் சார். எங்கள் வீட்டில் நாலு பேருக்குமே, என் பிள்ளைங்களுக்கு, என் வீட்டுக்காருக்கு எல்லாத்துக்குமே அந்த இது இருக்கு சார்.
எல்லாமே கேப்டன் தான்.
ஆமாம் சார். நான் சின்ன பிள்ளைலேருந்து எனக்கு கேப்டன் தான் ரொம்ப பிடிக்கும் சார்.
சார்.
எந்த ஊருமா?
இந்த ராஜபாளையம் தெற்கு மலடிப்பட்டி அண்ணா நகர்.
சரிம்மா, இன்னைக்கு எங்க வந்திருக்கீங்க?
நாங்கள் கேப்டன் பிரபாகரன் படம் பார்க்க, அவர் படம் பார்க்க வந்திருக்கோம்.
ஏன் விஜயகாந்த் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாம்மா?
கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா அவர் நம்மளோட கஷ்டப்பட்டு துயரப்பட்டு துன்பப்பட்டு என்ன வந்தவர். வந்தாலும் சொன்னதை இன்னமும் ஒரு பசியார எல்லாருக்குமே ஒரு அன்ன தானம் போடுதார். மனுஷனுக்கு முக்கியம் அதான், சொன்ன வாக்கை காப்பாத்துறாரு. நடிகராக இருந்தாலும் அவர் வந்து பணக்காரர் இல்லை, நம்மளோட நம்மளும் இப்போ எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அதோட கஷ்டப்பட்டோம். அப்படிங்கும்போது நம்ம பிடிக்காதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது.
வந்திருக்கோம் சித்ரா சினிமாஸு ராஜபாளையம். அவ அவரை பற்றி சொல்லணும்னா அவர் ரொம்ப நல்லவர், ரொம்ப எளிமையானவர் கூட. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா படங்கள் நடிச்சிருக்காரு. நான் இந்த உள்ள சுச்சுவேஷனில் வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷனில் வந்து இந்த படம் நான் பார்க்க வந்திருக்கேன்னா அதுக்கு முழு காரணம் எங்கள் அப்பாவும் அம்மாவும் தான். அவங்க படம் பார்த்து இவங்க நல்லவரியா பாருங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஜென்ரேஷனை மாற்றுறதுக்கு அவங்க ஒரு சக்தியாக எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க. விஜயகாந்த் பொறுத்த வரைக்கும் அவர் பெரிய தலைவரும் கூட. அவருக்கு இப்போ அவரை பார்த்தீங்கன்னா அன்னதானங்கிறது அவங்களுக்கு இது பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அது எளிய சேவை கூட சொல்லலாம்.
கேப்டன் பிரபாகரன் படத்தை ஒரு இருபது தடவையாக பார்த்துருப்பேன். ஆனால் டிவியில் பார்த்துருக்கேன். அவர் படத்தை தேட்டரில் பார்க்கணும் ரொம்ப நாள் ஆசை. அதுக்காண்டி காலையிலேருந்து ட்ரை பண்ணேன், வர முடியல, வேலை இருந்துச்சு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஆளுகளோட வந்திருக்கோம். செம கூட்டம், நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம கேப்டனோட தரிசனத்தை தேட்டரில் வந்து எல்லாரும் பாருங்க. ஹாய்.
ஆ வணக்கம்ண்ணே. நாங்கள் சோழபுரம் பக்கத்தில் கூனங்குளம் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். கேப்டன் பிரபாகரன் கண்டிப்பாக ஓப்பனிங் அன்னைக்கே வரணும்னு நினச்சேன். ஒரு சில வேலைகள்னால வர முடியல. இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, எங்கள் ஊரில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திரைக்கட்டி போடுவாங்க அப்போம்லாம் முன்னாடிலாம். அப்போம்போது பார்க்கும்போது விஜயகாந்துக்கு வந்து ஓப்பனிங்கில் என்ட்ரன் ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் வருவார். அப்போ பத்து இருபது பேர் ஒன்று போல் கையில் சூடத்தை வச்சு
கேப்டன் வரும்போது ஆரத்தி எடுக்கிற மாதிரிலாம் செய்வாங்க. அப்போ அந்த மாதிரி விறுவிறுப்பாக பார்த்த படம் இப்போ வந்து திரையில் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அதுவும் இந்த மாதிரி தேட்டரில் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
என் பேர் வந்து விக்னேஷ். இப்போ நான் ராஜபாளையம் கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். இந்த கேப்டன் பிரபாகரன் படம் வந்து நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அப்போ வந்து அதிகமாக பார்த்தது கிடையாது. மொபைலில் நிறைய சீன்ஸ் வந்து பார்த்துருக்கேன். ஆனால் என் பழைய ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலேயே வந்து ஹாலிவுட் படம் அளவுக்கு வந்து இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப ஆர்வத்தோடு பார்க்க வந்திருக்கேன். நன்றி.
ராஜபாளையம் தான்.
சரியா, கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாம்,
இப்போ இதுக்கு முன்னாடி கேப்டன் பிரபாகரன் முதல் தடவை பார்த்துருக்கீங்களா?
பா ஆ பார்த்துருக்கேன்.
ஆ,
ரசிகர் வேறு, படம் நல்லா இருக்கும். ஆரம்ப ஸ்டடி.
நீங்க கேப்டன் ரசிகராயா?
ஆமாம், ரசிகர் வேறு, படம் நல்லா இருக்கும்.
சரியா. ஆ,
ஆரம்பத்தில் நல்லா இருந்துச்சு, அதனால் மறுபடியும் பார்க்க வரேன். எத்தனை பேர் பா பார்த்தா சலிப்பு வராது. ம், ஆமாம் ஆமாம், நன்றி நன்றி.
இப்போ மறுபடியும் திருப்பி பார்க்க வந்திருக்கீங்களா ஐயா? சரியா, கேப்டன் திரையில இல்லாம இப்போ பார்க்க வந்திருக்கீங்க என்னையா?
ஆமாம், தெரியாது. அதாவது ரசிகர் வேறு, நல்ல நல்ல நடிப்பு, நல்ல அரசியல்வாதி வேறு. இப்போ நான் தற்சமயத்தில் நல்ல ஃபேமஸ்ஸு. அதான் ஆரம்பத்திலேயே அவர் அதுதான் பேர் வந்தது, கேப்டன் பே வந்து பேர் வந்தது. ஆமாம் ஆமாம் சார், நன்றி.
சரியா, பேசிட்டு பேசிட்டு போயிருங்க. நான் ஓவரால் பேசுறேன் ஐயா, சொல்லுங்கய்யா.
ஐயா, எஸ் ராமலிங்காவரம். எனக்கு
யார் யார் பேசணும் பேசுங்க.
எனக்கு வந்து எஸ் ராமலிங்காவரம். நான் வந்து விஜயகாந்த் ரசிகர் மன்றம், விஜயகாந்த் ரசிகர் தான் இருக்கிறேன். இந்த படம் வந்து சின்ன பிள்ளையில பார்த்தது, சின்ன பிள்ளையில பார்த்தது. அதுக்கப்புறம் வந்து தேட்டரில் வந்து பார்க்க வந்திருக்கேன். நல்லா அருமையாக இருக்கும். இது வந்து பரம்பரமாக வந்த ப- வந்த படம். இது வந்து இந்த படம் வந்து யாருமே நல்லா இல்லைன்னு யாரும் சொல்லவே மாட்டாங்க. நல்ல வெற்றியான படம், நல்ல அரசியல்வாதி படம். இதை இதை நம்பி தான் அரசியல்வாதியும் பண்பட்டது இதனால தான். அதனால தலைவர் படம் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
நான் சிவகாசியிலேருந்து வந்திருக்கேன். சரியா? நான் வந்து எனக்கு வந்து கேப்டன் ரொம்ப பிடிக்கும். நான் விஜயகாந்த் ரசிகன் கிடையாது. அந்த படம் ரொம்ப பிடிக்கும். அந்த தலைவர் வந்து செம்மையாக இருப்பார். அந்த படத்தில் தலைவர் வந்து செம்மையாக இருப்பார்.
போறீங்க கேப்டன் பிரபாகரன்
அண்ணா, என் பேர் மாடசாமிண்ணே. நான் இந்த ஊர் ராஜபாளையம் தானே. நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு பிறந்ததுலேருந்து நான் கேப்டன் விஜயகாந்த் ரசிகர்ண்ணே. எப்பயுமே அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் அவர் தவிர வேறு எந்த ரசிகர் நான் கிடையாது. இது என்னோட நண்பன். நானும் இவனும் பள்ளி பருவத்திலேருந்து அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் விஜயகாந்த் விஜயகாந்த் ரசிகர் தான். படம் தலைவருக்கு வந்து வெற்றிகரமான படம், நூறாவது படம் இது. அந்த நூறோட அதிகமாக பார்த்துருக்கோண்ணே நாங்கள் இந்த படத்தை. அதில் சொல்றதுக்கு நாங்கள் இப்போ பெருமிதம் கொள்கிறோண்ணே. என்றைக்குமே கேப்டன் வாழ்க, இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு கேப்டன் வாழ்கண்ணே என்றைக்கும்.
ராஜபாளையம் சித்ரா திரையரங்கில் நமது மனித கடவுள் கேப்டன் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ரிலீஸ் ஆகி ஓ- வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. முப்பத்தி நாலு வருடம் கழித்து இந்த திரைப்படம் மீண்டும் ரிலீஸ் செய்யப்படுகிறது. இது இன்றைக்கு சூழ்நிலையில் ஒரு புது படத்துக்கு இணையாக ஹவுஸ்ஃபுல்லாக இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. இது கேப்டனின் நல்லாசியுடன் கேப்டனின் ரசிகர்களின் ஆதரவுடன் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய கேப்டனின் அன்பு தொண்டனாக ரசிகனாக வெற்றி பெற வாழ்த்துகிறேன். Have
கேப்டன் பிரபாகரன் பார்த்தீங்கன்னா படம் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. நீங்க அப்போ பார்த்த கேப்டனுக்கும் இப்போ பார்க்குறதுக்கு எப்படி டிஃப்ரெண்ட் இருக்கா? கேப்டன் இருக்கும்போது கேப்டன் படம் பார்த்தீங்க, இப்போ தலைவர் இல்லாத போது அவர் படத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கு சொல்லுங்க.
டிஃப்ரெண்ட் ரொம்ப வருத்தமாக இருக்குது. கேப்டன் அவருக்கு இருந்திருந்து இந்த படத்தை இதே மாதிரி ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தால் இதை விட சந்தோஷமாக இருக்கும். கேப்டனுக்கு அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே. கேப்டன் புகழ் என்றும் இன்னும் ஆயிரம் வருஷம் நூறு வருஷம் ஆனாலும் அவர் புகழ் என்றும் நிலைத்து நிற்கும். வாழ்க கேப்டன்.
வாழ்க கேப்டன், வளர்க கேப்டனின் புகழ். இந்த படம் வந்து முப்பத்தி நாலு வருஷம் ஆச்சு. எனக்கு இப்போ நாற்பத்தி மூணு வயசு ஆகுது. படம் வரும்போது எனக்கு வந்து எட்டு எட்டு வயசு எனக்கு. அப்போ இதோட விவரம் வந்து அப்போ படம் பார்க்கும்போது அவ்வளோ அந்த சின்ன வயசுலேயும் அவ்வளோ ஆர்வமாக நாங்கள் படத்தை பார்த்து அந்த சின்ன வயசோட ஞாபகத்துக்கு இப்போ நான் ரொம்ப எட்டு வயசுக்கு போயிட்டேன். அந்த அளவுக்கு எங்கள் கேப்டனை அடிக்க யாராலையும் எந்த ஒரு நடிகராலையும் முடியாது. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு இந்த படத்தை பார்த்துட்டு அவ்வளோ நேற்று ரிவ்யூலாம் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ்லேயோ கோயம்புத்தூர்லேயோ எல்லா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து திரையரங்களுக்கும் படம் பார்த்துட்டு அவ்வளோ தூரம் அந்த டூ கே இப்போ உள்ள ஜென்ரேஷன்கள் வந்து எங்களுக்கு வாழ்த்தும் போது எங்களுக்கு அளவு கடந்த சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் கேப்டன் மறைஞ்சிட்டாருன்னு இப்போ வரைக்கும் நாங்கள் யாருமே நினைக்கல. எங்கள் கூடயே தான் இருக்கார், தெய்வமாக இருக்கார், அவ்வளோதான். அதை வந்து நாங்கள் என்றைக்கும் எங்கள் அண்ணியார் தலைமையிலையும் இளைய பிரபாகரன் இளைய கேப்டன் ஜெயபிரபாகரன் தலைமையிலையும் அண்ணன் எல் கே சுதீசன் அவர்களின் தலைமையிலையும் கண்டிப்பாக கேப்டனுடன் கனவை நிறைவேற்றாமல் நாங்கள் எந்த ஒரு தொண்டனும் அதுக்கு உறுதுணையாக இருப்போம். ஒற்றுமையாக உழைத்து கொண்டே இருப்போம். அது ஓ எத்தனை இன்னும் ஒரு ரெண்டாயிரம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்களோட எங்கள் நாங்கள் எந்த கூட்டணியில் இருக்கோமோ அந்த கூட்டணி தான் கண்டிப்பாக வெற்றி பெறும். அதுக்காக அயராத பாராம நாங்கள் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இத்தனை இந்த படத்தை மறுபடியும் ரீலீஸ் ரீலீஸ் செய்த டைரக்டர் ஆர் கே செல்வமணி அவர்களுக்கு பாதம் தொட்டு வணங்கி கொள்கிறேன். ஏன்னா இப்போ உள்ள இந்த படத்தை வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு கொண்டு போய் சேர்த்ததுக்கு முதல் முதல்ல அந்த முயற்சியை எடுத்ததுக்கு அவருக்கு எங்களின் கேப்டனின் சார்பாக பெரிய நன்றியை சொல்கிறோம். வணக்கம்.
எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து கேப்டன் ஒருத்தர் தான் தலை தலைவராக ஏற்றுக்கிட்டேன்.
இல்லை இல்லை அவங்க தனியாக லேடிஸ் தனியாக.
கேப்டன் இல்லாமல் எங்களால் ஒருபோதும் இயங்க முடியாது. அதங்காட்டி அவர் புகழ் வந்து என்றைக்கும் நிலைச்சிருக்கணும். அவருக்காண்டி அவர் விட்டு சென்ற லட்சியத்தை அனைத்து தொண்டர்கள் மூலமாகவும் நாங்கள் எல்லாரும் அடைந்தே தீர்வோம் என்று இந்நேரத்தில் சவால் எடுத்துக்கிறோம். நன்றி.
தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற கேப்டன் பழமொழி பொன்மொழிக்கு ஏற்ப இந்த கேப்டன் பிரபாகரன் என்ற திரைப்படம் முப்பத்தைந்து ஆண்டுகள் கழித்து ரீ ரிலீஸ் செய்து இன்று மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று ஹவுஸ்ஃபுல்லாக தி திரையரங்கில் ஒலித்து கொண்டிருக்கிறது. இது கேப்டன் புகழ் என்றென்றும் மறையாததுக்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டாகும். அவர் வழியில் வந்த நாங்கள் உண்மையான தொண்டர்கள் அனைத்தும் தமிழகம் முழுவதும் இன்றும் அவருக்காக அவர் விட்டு சென்ற அவருடைய பணியை எங்கள் கட்சியின் தொண்டர்கள் அனைத்தும் அவரோட சப்போர்ட்டுகளுடன் நாங்கள் நிச்சயமாக இதை செய்வோம். இந்த படத்தை பார்க்க வந்த அனைவருக்கும், கேப்டன் பிர பிரபாகரன் படத்தை பார்க்க வந்த அனைவருக்கும் எங்கள் ரசிகர்கள் சார்பாக பொதுமக்களுக்கும் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த படம் பார்த்த அனைவருக்கும் நன்றி.
நமது கேப்டன் தங்க தலைவர் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் இருபத்தஞ்சி அஞ்சாவது வருஷம் கழித்து இப்போ ரீ ரிலீஸ் ஆகி ஆனதால் எப் ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் தலைவர் படமே பார்க்க வந்திருக்கேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நான் படமே பார்க்குறதே இல்லை. தலைவர் படம் தவிர எந்த படமும் பார்த்ததில்ல. தலைவருக்கா தலைவர் படம் தான் ரொம்ப நாள் கழித்து பார்த்துருக்கேன். எனக்கு இப்போ வந்து மு நாற்பத்தி நா நாலு வயசு ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி வாஞ்சிநாதன் படம் பார்த்ததுக்கு அப்புறம் கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் பண்ணதுனால இன்றைக்கி தான் நான் முத முதையாக வந்து அது ரொம்ப நாள் கழித்து கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நான் வந்து கேப்டன் பிரபாகரன் படமே பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி எந்த படமும் நான் தேட்டரில் போய் பார்த்ததே கிடையாது. எங்கள் தலைவர் த படத்தை தவிர எந்த படமும் பார்க்க கிடையாது நான் சின்ன வயசுலேருந்தே.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே. வணக்கம்ண்ணே.
எந்த ஊர்லண்ணே இருந்து வரீங்க?
நான் விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு ஒன்றிய ஒன்றிய செயலாளர் ஐயன் கஷ்டக்குளத்துலேருந்து வந்துருக்கேன்.
சரி, கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணே.
சரி, இப்போ முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி தலைவர் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. படம் எப்படிண்ணே இருக்கு? அப்பா பார்த்ததுக்கு இப்போ பார்த்ததுக்கு எப்படி வித்தியாசம் இருக்கு?
ஹாலிவுட் படத்தெல்லாம் தாண்டி ஒரு மடங்கு இது நூறு மடங்கு எக்ஸ்ட்ராவாக இருக்குண்ணே. நான் நாற்பத்தி ஏழு வயசு ஆச்சு எனக்கு. நான் விஜயகாந்த் படம் தவிர வேறு எந்த படம் பார்த்ததும் கிடையாது, எங்கேயும் போனதும் கிடையாது. நம்ம படத்தலைவனுக்கு அப்புறம் இப்போ நம்ம ரீ ரிலீஸ் பண்ணது அது லேஸ்பட்ட காரியம் கிடையாது. அண்ணன் சொன்ன மாதிரி ஆர்கே செல்வமணிக்கு அவருக்கு நூறு கோடி லட்சக்கணக்கில் நன்றி சொன்னாலும் அது ஈடு இணை ஆகாது. எங்கள் கேப்டன் மற்றவங்க சொன்ன மாதிரி மற்றவங்களுக்கு தான் அண்ணன் கேப்டன் இறந்துட்டாருன்னு தான் எண்ணம். எங்களுக்கு எங்கள் கேப்டன் இங்கே உடம்புல இதய நோ உடம்பு ஃபுல்லாக இருக்கார். செத்ததை நான் ஒரு நாள் கூட நான் எதிர்பார்க்க நாங்கள் என்றைக்குமே அது பார்த்ததில்லை. இன்னைக்கு கேப்டன் அப்புறம் ரிலீஸ் என்ன இதே மாதிரி எல்லா படத்துலேயும் புலவன் விசாரணையும் ஆனந்த் ராஜ் பதவி பிரமாணமும் பல படங்களை வல்லரசு இந்த படத்துங்களெல்லாம் மீண்டும் ரீ பண்ணி நம்ம கேப்டன் இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு, என் பையனுக்கு இருபத்தி ரெண்டு வயசு, கேப்டனை பற்றி அவனுக்கு ஒரு ஒன்றுமே தெரியவில்லை. அவனை அப்புறம் தான் நான் எவ்வளோ சொல்லியிருக்கேன், கேப்டனை மாதிரி ஒரு மனிதரை பார்க்கவே முடியாதுன்னு. நான் என் பையனை கூப்பிட்டு வரலான்னு இதாக இருந்தேன். நீங்கள் போங்கப்பா, ரெண்டு நாள் கழிச்சு நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டேன். எங்கள் வீட்டு வீட்டுக்குள்ளே குடும்பத்தை ஃபேமிலியை கூப்பிட்டு வந்தேன். படம் இது மாதிரியே பார்க்குற மாதிரி இந்த ஜெனரேஷனுக்கு ஒரு ஹாலிவுட் ஹாலிவுட் படத்தை விட ரொம்ப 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 பயங்கரமாக இருக்கும். ஒரு ஒரு மியூசிக்கு, இளையராஜா மியூசிக்கு, நம்ம டைரக்டர் அன்சுல் அலியனுக்கு இப்போ இப்போ அவர் தான் ஹீரோ, மன்சூர் அலிகான் தான் ஹீரோ.
பக்கத்துல.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, எந்த ஊருமா?
வணக்கம். அயன் கரசக்குளம்.
சரிம்மா, இப்ப எங்கம்மா வந்திருக்கீங்க?
இந்த கேப்டன் படம் பார்க்க வந்தோம்.
சரிம்மா, தலைவர் படம் வந்து நீங்க சின்ன வயசுல பார்த்துருப்பீங்க, இப்போ முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு வந்திருக்கு.
ஆமாம்,
இப்ப கேப்டனை திரையில பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிமா இருக்கு?
அவ்வளோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ, அவர் இல்லாத போது இருக்கு படத்தை தலை கேப்டனை பார்க்கும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்லா இருக்குங்க. அப்போ உள்ள மாதிரி இப்பயும் இருக்குது படம் நல்லா. அண்ணன் இப்போ ஆ சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா இருக்கா தலைவரை பார்த்தோன்னே?
பார்க்க ரொம்ப அப்படியே காட்டுக்குள்ள வச்சு எடுத்ததுனால நேச்சராக இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இனி அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே கேப்டன்.